நான் கற்கும் பாடசாலையின் பெயர் கிளி ஆனையிறவு அரசினர் சிங்கள தமிழ்க்கடன் பாடசாலை.
இந்த பாடசாலையில் நிறைய வேண்டுகோள் எல்லாம் இருக்கின்றது. இந்த பிள்ளைகள் குடிக்கிற தண்ணியை சுத்திகரிப்பதற்குரிய தேவை காணப்படுகிறது.
நாங்கள் அந்த தரவரிசைப்படுத்தினதில் வந்து இந்த பாடசாலையை வந்து நாங்கள் தெரிவு செய்திருந்த நாங்கள். உங்களோட பாடசாலையில எல்லா வசதிகளும் இருக்கா? ஓமா. ஆனால் இல்லைன்னு சொல்லி சாராக்கள் டீச்சராக்கள் சொல்றீங்க உங்களுக்கு வசதிகள் காணாதுன்னு சொல்லி.
எங்களுக்கு ஒரு மண்டபம் என்று கட்டாயமாக இந்த பிள்ளைகளை நாங்கள் இருத்தி ஒரு நிகழ்வை செய்வதற்கு அல்லது ஒரு வழிபாடை செய்வதற்கு கூட.
ஓகே பாய். மதிய நேர வணக்கம் பிள்ளைகள் எல்லாருக்கும். என்ன வணக்கம் சொல்ல மாட்டீங்களா? ஆ, என்ன சாப்பிட்டீங்களா இப்போ மத்தியானம்? என்ன சாப்பிட்ட நீங்கள்? என்ன நிறைய சொல்றீங்க? சோறும் செவன்டீன் பருப்பு கறி மற்ற என்னது அவ்வளோதானா? ஆ, வடிவா சாப்பிட்ருக்கிறீங்க. சரி, ஓகே, ரைட். நாங்கள் இப்போ இன்றைக்கு என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னு சொல்லி தெரியுமா சார்? சொல்ல இல்லையா? சொல்லிட்டேரே சார் உங்களுக்கு. ஆ, கற்றல் உபகரணம் தாரதுக்கா? சரி, ஓகே, ரைட். அப்போ கற்றல் உபகரணம் தாரதுக்கு தான் வந்திருக்கிறோம். எங்கேருந்து வந்திருக்கிறோம்னு தெரியுமா? தெரியாதா? சரி, இந்த யூடியூப் தெரியுமா? யூடியூப் யார் யூடியூப் பார்க்குற நீங்கள்? எல்லாரும் யூடியூப் பார்க்குறீங்களா? அதுதானே என்ன, யூடியூப்ல நல்ல விஷயங்களும் இருக்கு, கூடாத விஷயங்களும் இருக்கு, நீங்க படிக்கிற விஷயங்களும் இருக்கு, தேடி நிறைய அதில் படிக்கலாம். சரி, அதுக்காக இப்போ இந்த வயசுலேயே நீங்கள் யூடியூப் எல்லாம் பார்த்து அதில் படிக்கணுமென்று இல்லை. ஆனால் அதுக்குரிய வயசுல வந்து நீங்கள் அந்த விஷயம் அதில் யூடியூப்ல வந்து தேடி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட படிச்சு கொள்ளலாம். சரியா? இப்போ நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. சரி, நாங்களும் உங்களை மாதிரி சின்ன பிள்ளையிலேருந்து படித்து இப்போ கேம்பஸுக்கு போயிட்டு இப்போ கேம்பஸ்ல இருந்து இப்படியான விஷயங்கள் எங்களோட பகுதி நேரமாக செய்து கொண்டிருக்கிறோம். சரியா? இப்போ நீங்களும் நல்லா படித்து முன்னுக்கு வரணும். ரெண்டு பேருமே கேம்பஸ் தான். சரியா? ரைட், அவ ஓகே. சரி, நாங்கள் இப்போ எங்களை முதல்ல அறிமுகப்படுத்திக் கொள்கிறோம். நாங்கள் இப்போ எங்கேருந்து வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் Vanni Nanban என்ற யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களுக்கு வந்திருக்கிறோம். சில நேரம் உங்களுக்கு விளங்கும், சில நேரம் விளங்காமல் இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு நாங்கள் எல்லாம் சொல்லணும் தானே. ரைட், அந்த அடிப்படையில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சரி, ஆரம்பிப்போம் என்ன? ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் ஆத்தாக்க பாடசாலையை ஆ ரைட் சிவபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆனையிறவு ஆத்தாக்க பாடசாலையில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து இங்கே இருக்கிற இந்த பாடசாலை மாணவர்களுக்கு, அதாவது குறிப்பிட்ட ஒரு முப்பது பேரை வந்து நாங்கள் தெரிவு செய்து எடுத்திருக்கிறோம். குறிப்பாக வந்து அவை வந்து குடும்ப நிலைமை காரணமாகவும் அதே நேரம் இந்த படிக்கிறதுக்காக சரியாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் சில பள்ளிக்கூடங்களை வந்து தெரிவு செய்திருந்த நாங்கள் அதில் வந்து நாங்கள் அந்த தரவரிசைப்படுத்தினதில் வந்து இந்த பாடசாலையை வந்து நாங்கள் தெரிவு செய்திருந்த நாங்கள். அதன்படி இங்கே இருக்கக்கூடிய முப்பது பிள்ளைகளுக்கு வந்து இன்றைய தினம் நாங்கள் இந்த கற்றல் உபகரணங்களை கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ரைட், அதுக்கு முதல் இன்றைய தினம் இந்த கற்றல் உபகரணங்களை வழங்குகிறார்கள் யாருன்னு சொல்லி பார்த்தால் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் கனடா பிரம்டனை வதிவிடமாகவும் கொண்ட திருமதி மகேஸ்வரி சாந்த குணலிங்கம் அவர்கள் கடந்த ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைபதம் அடைந்தார். அவர் எமது சக மாணவன் ஜலந்திரனின் மாமியாரும் ஆவார். அன்னாரின் நினைவாக இன்று உலகளாவிய ரீதியில் இருக்கும் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஓலெவல் படித்த மாணவர்கள், அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏஎல் படித்த மாணவர்கள், அதாவது அந்த ஜலந்திரன் என்கின்ற நபரோடு வந்து கல்வி கற்ற சக மாணவர்கள், இந்த மாணவர்களுக்கான கல்விக்கான உபகரணங்களை வழங்கி வைப்பதோடு வந்து குறித்த அந்த அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காகவும் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து நாங்களும் அந்த அம்மாவினுடைய ஆத்ம சாந்திக்காக வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இவையை பற்றி கட்டாயம் இதில் சொல்லி ஆகணும். இல்லை ரெண்டு டீச்சர்ஸ் மாதிரி நிற்கிறோம், அவைக்கும் சரி, இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற ஏனைய உறவுகளுக்காக இருந்தாலும் சரி, நாங்கள் இதில் சின்ன ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இவையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் உங்களுக்கு இந்த உதவிக்கான நிதியை வழங்கினார்கள். எனக்கு வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் காசை வந்து அனுப்பியிருந்தவை. அதன்படி நேற்றைய தினம் நாங்கள் கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் வந்து ஐம்பது பேருக்கு வந்து மதிய உணவு வந்து வழங்கியிருந்த நாங்கள், மச்ச சாப்பாடு வழங்கியிருந்த நாங்கள். அதன்படி அடுத்த பகுதி நிதியில் வந்து இன்றைய தினம் முப்பது பேருக்கான நாங்கள் இந்த பாடசாலை உபகரணங்களை வழங்குறதுக்கு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து கனடாவில் அதே நேரம் யூகே, அதை விட பல்வேறு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தேசங்களில் இருக்கக்கூடிய தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஓயிலையில் படித்த மாணவர்கள் ஒரு குழுமமாக செயற்பட்டு பல்வேறு உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் வந்து இன்றைய தினம் உங்களுக்கும் இந்த உதவி திட்டத்தில் வந்து நீங்களும் இணைஞ்சிருக்கிறீர்கள். நாங்கள் அப்போ அவைக்கு வந்து இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வெளிநாடுகளில் பல உறவுகள் இருப்பினும் சில நேரம் வந்து எங்களுக்கு ஒரு அவசரத்தை கூட உதவி செய்ய முடியாத ஆட்களாக தான் இருப்பினும், அப்படி இருக்க நாங்கள் யாருண்டே தெரியாமல் இருக்கிற பல இப்படி இப்படி உங்களை மாதிரி பல நிறைய வித்தியாசமான கோணங்கள் இருக்கக்கூடிய பல குடும்பங்களுக்கும் அதே நேரம் மாணவர்களுக்கும் வந்து இப்படியான உதவி திட்டங்களை தங்களால் முடிஞ்ச உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் அந்த அன்னையாக்களுக்கும் அக்காக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ நாங்கள் கூட கதைக்காமல் நேரடியாக வந்து ப்ரோக்ராமுக்குள்ளே வருவோம். இப்போ முதல் கட்டமாக வந்து தரம் நான்கில் படிக்கிறார்கள், தரம் நான்கு மூன்றும் தான் இதுக்குள்ள இருக்கிறோம் என்ன ரைட். தரம் நான்கில் படிக்கிறார்கள் முதல் ஒவ்வொருத்தராக வாங்கோ, வந்து உங்களுக்கான வந்து இந்த பொதிகளை வந்து வாங்கிக் கொள்ளுங்க. சரியா?
தரம் அஞ்சுலேருந்து ஒரு நாலு பேர்
ஆ அப்போ அவையை வந்து முதலாவது வர சொல்லுங்க அதில்.
தரம் அஞ்சு
சரி, ஓகே, தரம் அஞ்சில் இருக்கிறார்கள் வாங்கும்போது. சரி, அப்போ முதலாவது வந்து இந்த பாடசாலையினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய திரு சசிகுமார் சார் அவர்கள் இந்த மாணவர்களுக்கான அந்த பொதியை வந்து வழங்கி வைப்பார்.
சரி,
நீங்கள் வழங்குங்க.
இன்னொரு நாலு பேருக்கு கொடுங்க, பிரச்சனை இல்லை. டீச்சரையும் கொடுங்க.
நாலாம் ஆண்டில் வாங்க, ஒவ்வொரு ஆளாக வேறு.
ஒவ்வொரு ஆளாக வாங்குவா, நாலாம் ஆண்டுக்கார் வாங்க. ஓ சரி, ரைட். அடுத்ததாக வந்து தொடர்ச்சியாக இப்போ இந்த முதல் கட்டமாக மாணவர்களுக்கு இந்த பொதிகளை வழங்கி கொடுத்து ஆசிரியருக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக நிசாந்தினி ஆசிரியர் அவர்களை வந்து தொடர்ச்சியாக இவர்களுக்கான பொதிகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை சவுண்டுக்கு மற்ற இதுக்கு பக்கம் அதை பற்றி விட்டாங்க.
Okay, last. சரி, ஓகே. நிசாந்தினி ஆசிரியருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நானே தாரேன் உங்களுக்கு மிச்சம் எல்லாருக்கும். சரியா? வாங்க.
நீங்கள்
ஆ பிரச்சனை இல்லை, வாங்க.
அடுத்த மூன்றாம் ஆண்டு வாங்க. மூன்றாம் ஆண்டு ஆம்பளை பிள்ளைகள் மட்டும் வாங்கவா?
சரி, மூன்றாம் ஆண்டு. ஆ ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாருக்கும் இருக்கா? டேய் தம்பி, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
இப்போ உழைச்சி பார்க்குறேன்.
ம் எடுத்தாங்க. சரிதான் எல்லாருக்கும்.
ஆ.
நான் உன்னை வீட்டை கொண்டு உடைச்சு பார்க்கலாமா?
சரியா?
இங்க உடைக்கிறேன்.
சரி, ஓகே. இப்போ எல்லாருக்கும் என்ன சந்தோஷமா? எல்லாருக்கும் கிடைச்சதா? என்ன உள்ள இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? சரி
அந்த ஆர்வத்துல உடைக்கிறாங்க. உடைச்சா பிரச்சனை எல்லாத்தையும் கண்டாக்க எல்லாம் விட விட விட.
சரி. ஓ, இதுல எல்லாம் கொட்டிடாம சார் சொல்ற மாதிரி கேட்டு செய்யுங்க. சரியா? எல்லாருக்கும் தேவையான கொப்பி, பென்சில், பேனா, ரேசர், கட்டர், கொம்பாஸ். சரியா? இந்த அஞ்சு சாமானும் உங்களுக்கு இருக்கு. சரி, யாருக்கும் குறைவா வராம இருந்தா கேட்கணும். சரி, ஆனால் எல்லாருக்குமே இருக்கு. நான் எல்லாம் செக் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அப்போ அதில் பிரச்சனை இல்லை. சரி, என்னன்னு சொன்னால் இப்போ இதில் நான் ஒரு மூன்று பேருக்கு சான்ஸ் தாரேன். யாராவது இந்த உதவியை உங்களுக்கு செய்தவே தானே, அவைக்கு யாராவது முன்னுக்கு வந்து நன்றி சொல்ல போறீங்களா? சரி, ஒவ்வொருத்தரா வாங்க, நல்லா கதைக்கக்கூடிய ஆக்களா வாங்க வா. சரி, யார் முதல்ல வர போறீங்க? சரி, தங்கச்சி பக்கத்துல இருக்கிறா, வாங்க. சரி, கதைங்க. உங்களோட பேரை சொல்லிட்டு எங்க படிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு சொல்லலாம். இந்த
எனது பெயர் சஞ்சனா. எங்களுடைய ஸ்கூலோட பெயர் கிளி ஆனையிறவு ஆசித்தாக்கா பாடசாலை.
ம் பயப்பட தேவையில்லை, சொல்லுங்க.
கொடுத்ததற்கு நன்றி.
ஆ சரி சரி, ஓகே. வைக்கப்படுறா. சரி, அடுத்த ஆள் அடுத்த ஆள் யார்? நல்ல வடிவா சொல்லணுமா? ம் வாங்க, முன்னுக்கு வேற பயப்படக்கூடாதா? ரைட், ஒரு சிங்கக்குட்டி ஒரு ஆள் வாரேரா. நல்ல சத்தமாக கேட்கணுமா? அங்கே நிற்கிற ஆளுக்கும் கேட்கணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
ரைட்,
எனது பெயர் நாவண்ணா தனுசிகன். நான் கற்கும் பாடசாலையின் பெயர் கிளி ஆனையிறவு அரசினர் சிங்கள தமிழ்கடன் பாடசாலை. இந்த மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கிய இந்த மாமாக்களுக்கும் அஞ்சி அக்காக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, சூப்பர்.
நன்றி.
கட்டிக்காரனா? ரைட், இப்படி யார் காய்ப்பீங்க வேற? பயப்படக்கூடாது. அடுத்த அடுத்த சிங்கக்குட்டி யார்? ஆ வாங்க. பயப்படாம சத்தமாக காய்க்கணுமா? ரைட், அங்கே இருக்கிற ஆளு.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மிதுலா. எங் எங் கற்கும் பாடசாலையின் பெயர் கிளி ஆனையிறவு அரசினர் சிங்களர் தமிழ் கலவன் பாடசாலை. மாணவர்களுக்கு இந்த மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கிய அனைத்து அக்காக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி நன்றி. கடிகாரம். ரைட், சரி, அடுத்த ஆள்.
முதலாவது தங்கச்சி கை தட்டி விடுங்களேன்.
Right, super super. அடுத்த இன்னொரு ரெண்டு பேருக்கு யார் வர போறீங்க? ஆ ரைட், ஸ்காலர்ஷிப்காரர் வாங்க.
நல்ல சத்தமாக கேட்கணும், வாங்க. பின்னுக்கு இருக்கிற ஆளுங்க கேட்கணுமா?
எனது பெயர் சுயித். நான் கல்வி கற்கும் பாடசாலையின் பெயர் கிளி ஆனையிறவு ஆசிதாக்கா பாடசாலை. எங்களுக்கு பரிசுகளை வழங்கிய அண்ணா அக்காமார்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரி சரி, ஓகே, கட்டிக்காரன். ரைட், அடுத்த ஆள். ம் ம்
எனது பெயர் நீ நானிலால். நான் எனது பாடசாலையின் பெயர் கிளி ஆனையிறவு அரசினர் சிங்கள தமிழ் கலவன் பாடசாலை. எங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட ப- பரிசுகளை வழங்கிய மாமா அண்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டேன்.
Okay okay, super super super. Right, யாராவது வர போறீங்களா? இனி நாலு பேர் வந்துட்டினா கடைசியாக ஒரு ஆளுக்கு வர போறீங்களா? வாங்க. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு சொல்லுங்க. படிக்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் காருண்யா. நான் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். பாடசாலையின் பெயர் கிளியாசிதாக்கா பாடசாலை. மாணவர்களுக்கு பரிசு மாணவர்களுக்கு பரிசு வழங்கிய மாமாக்களுக்கு நன்றி, நன்றியாருக்கு மன நன்றி.
சரி, ஓகே, கட்டிக்காரு கட்டிக்காரு. சரி, ஓகே. நன்றி சொன்ன மாணவர்கள், நன்றி சொல்லாத மாணவர்கள் எல்லாருக்குமே நன்றி. ரெண்டு அஞ்சு பேருக்கு தானே சான்ஸ் கொடுத்து நாங்கள், அதால பிரச்சனை இல்லை. சரி, இப்போ கடைசியாக என்ன கேட்க போறோம்னு சொன்னால், உங்களோட பாடசாலையில என்ன எல்லா வசதிகளும் இருக்கா? ஓமா. ஆனால் இல்லைன்னு சொல்லி சாராக்கள் டீச்சராக்கள் சொல்றீங்க, உங்களுக்கு வசதிகள் காணாதுன்னு சொல்லி. உங்களுக்கு ஹோல் இருக்கா? மீட்டிங் எல்லாம் போட்டு கதைக்கிறதுக்கு ஒரு ஹோல் இருக்கா? இல்லையே. அப்போ ரெண்டு வசதி எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. தண்ணி வசதி எல்லாம் இருக்கா? குடிக்கிறதுக்குரிய தண்ணி வசதி என்ன? ஃபில்டர் தண்ணி இருக்கா? இல்லை. என்ன இப்போ வேற என்ன இல்லை? அப்படி வேற என்ன வசதி உங்களுக்கு தேவை? பாத்ரூம் டாய்லெட் வசதி எல்லாம் இருக்கா? அதெல்லாம் காணுமா உங்களுக்கு எல்லாருக்கும்? சரி, அதை விட வேற என்ன படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவையான விஷயங்கள் இருக்கா? என்ன தேவை இருக்கு? யாராவது தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு இந்த வசதி இல்லை, இல்லாட்டி நாங்கள் படிக்கிறதுக்கு இந்த வசதி இல்லைன்னு சொல்லி அப்படி ஏதாவது இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சொல்லலாம். இருக்கா அப்படி ஏதாவது?
அனைவருக்கும் இந்நேர வணக்கம்.
கொஞ்சம் முன்னுக்கு வாங்கல.
இன்று எமது பாடசாலையை இந்த கற்றல் உபகரணை வழங்குவதற்காக இங்கே இரண்டு தம்பிமார் வருகை தந்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டும். காரணமெனில் எமது பாடசாலையை தெரிவு செய்து என்னோடு தொடர்பு கொண்டு எங்களுக்கு கொண்டு இதை வழங்கின இந்த சந்தர்ப்பத்தை உண்மையிலே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கண்டாவள கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இட்ட இன்றைக்கு இருபத்தி ஓரு பாடசாலை கிட்டே இருக்குது. அந்த இருபத்தோரு பாடசாலையிலே இப்போ எங்களோட பாடசாலை இதில் எண்பத்தொன்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை தரமுண்டில் சேர்ந்ததின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எங்களோட பாடசாலை மூன்றாவது அதிகூடிய பிள்ளைகளை சேர்த்திருக்கிறோம். உண்மையிலே இங்கே வந்து அஞ்சு வகுப்பறை காணப்படுகிறது. இந்த பிள்ளைகளுக்கான உண்மையான ஒரு வகுப்பறை ஒழுங்கு இந்த நிலைமை காணாமல் இருக்கின்றது. பிள்ளைகளோட வரவு அதிகரித்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்திலே எங்களுக்கு ஒரு மண்டபம் ஒன்று கட்டாயமாக இந்த பிள்ளைகளை நாங்கள் இருத்தி ஒரு நிகழ்வை செய்வதற்கு அல்லது ஒரு வழிபாடை செய்வதற்கு கூட எங்களுக்கு பெரிய சிக்கலாகத்தான் இருக்கின்றது. போன முறை கூட நாங்கள் ஒரு கொலசி பிள்ளை பாஸ் பண்ண பிள்ளை ஒன்றுக்கு நாங்கள் நிகழ்வு ஒன்று நடத்தியிருந்தோம். அதுக்கு இந்த வெளியில் பந்தல் போட்டு தான் அதை நாங்கள் செய்திருந்தோம். அந்த வகையிலே மிகவும் முக்கியமாக இப்போ எங்களுக்கு இந்த பாடசாலைக்கு ஒரு மண்டபம் ஒன்று தேவையாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை இந்த நிகழ்வை கண்டுகளித்து கொண்டிருக்க யாராவது நீங்கள் இந்த பிள்ளைகளின் நன்மை கருதி ஒரு மண்டபம் ஒன்றினை தருவதற்கு முன் வந்து தர வேணும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே உங்களை கேட்டுக்கொள்வதோடு, இந்த பாடசாலையில் நிறைய வேண்டுகோள் எல்லாம் இருக்கின்றது. இந்த பிள்ளைகள் குடிக்கிற தண்ணியை சுத்திகரிப்பதற்குரிய தேவை காணப்படுகிறது. மழை காலத்திலே இந்த பிள்ளைகள் இந்த இடத்துக்கால உள்ளுக்க விரையெல்லாம் இருக்கும், சப்பாத்தெல்லாம் நனைஞ்சு கொண்டு தான் பாராது. அந்த இதை பார்த்துட்டு நாங்கள் இந்த முறை ஒரு கோடு மாதிரி ஒரு மண் பறிச்சிருக்கிறோம், இல்லாட்டி இதை தண்ணி நிற்குமென்றதுக்காக. உண்மையாக இது இந்த விழாத்துக்கும் மண் அடித்து இதை மட்டப்படுத்தினா தான் இந்த இடத்தை ஒரு சோலையாக கொண்டு வர முடியும். இந்த விடயங்களும் இதில் காணப்படுகின்றது. நீங்கள் இதில் இந்த உதவியை எங்களுக்கு செய்து தருவதற்கு இந்த சேனலை நடத்துகின்ற இந்த இணைப்பாளர்களோடும் நான் இதை அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, இன்றைய நிகழ்வுக்கு எங்களுக்கு இந்த பரிசு பொருட்களை தந்திருக்கிறார்கள். நானும் நிறைய விடயங்கள் சத்தமிட நிறைய விடயங்களை நான் அவதானித்திருக்கிறேன். கோயிலுக்கு ஐம்பதினாயிரம் ஒரு லட்சம் என்றெல்லாம் வழங்குகிறவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையிலே இப்பொழுது எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு இந்த கற்றல் உபகரணம், இந்த உணவு என்பவற்றை வழங்குவதற்காக முன் வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த ஆத்மா சாந்தி அடைய வேணும். அதை ஏன அந்த சாந்தி அடைவதோடு அதை அவர்கள் எங்களுக்கு இந்த பாடசாலைக்கு ஒழுங்கு தந்ததாக ஒழுங்குபடுத்தி தந்ததற்காக உண்மையிலே நாங்கள் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்து அதனை எங்களுடைய பாடசாலைக்கு கொண்டு வர வேணும் என்று முன்னின்ற இந்த தம்பியாக்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு எனது இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.
ரைட், அப்போ வணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். என்னென்னு சொன்னால் இந்த பாடசாலையினுடைய ஆசிரியர் மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளை வந்து இந்த இடத்துல வந்து முன் வச்சிருந்தவர். அப்போ இந்த வீடியோ வந்து அநேகமாக இன்றைய தினம் இந்த நிதியுதவியை வழங்கிய அந்த குழுமம் சார்பான அணி நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்கள். அதை விட வந்து இந்த காணொலியை வந்து புதுசாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகளை நீங்கள் பார்ப்பீங்கள். இப்போ இந்த பாடசாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு பேர் பிள்ளைகள்கிட்ட படிச்சோன்றிருக்கிறோம்.
அதை கேட்டால் நாங்கள் கொடுத்து மண்டபத்தை எடுத்துக்கிட்டு போனார். ஆனால் ம்
சாதாரணமாக வந்து பிள்ளைகள் சத்தம் போடாங்க, உங்களுக்காக தான் காய்ச்சோன்றிருக்குன்னா சரியா? இப்போ சாதாரணமாக வந்து இன்றைய தினம் நாங்கள் இந்த பரிசு பொருட்களை கொடுக்கறது கூட இங்கே ஒரு ஹோல் இல்லை, ஒரு பொது மண்டபம் வந்து இல்லை.
இல்லை இல்லை, அது நாங்கள் வீடியோ ஒன்று காய்ச்ச போல குழுவில் அடித்து காய்ச்சினாங்க. அது பில் நாங்கள் பார்த்து தான் போனோம்.
இப்போ நாங்கள் வகுப்பறையில் வச்சு தான் இந்த பரிசு பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை விட வந்து அவை விடியல வந்து ப்ரேயர் செய்கிறதுக்கோ அல்லது பொதுவான ஏதாவது ஒரு நிகழ்வுகளை நடத்துறதுக்கோ இந்த பாடசாலையில் வந்து ஒரு பொதுவான மண்டபம்ன்றது இங்கே இல்லை.
அது மட்டும் இல்லை, சில நேரத்தில் சந்தையில் இப்போ கோழி வந்து இருநூறுவா போகுதுன்னு, இருநூ இருநூறுவா விலை போகுது.
அப்போ ஒரு மிக முக்கியமாக வந்து அந்த தேவையை வந்து இந்த இடத்துல சார் வந்து முன் வச்சிருக்கிறார். அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அதற்கான நிதி உதவி, அதாவது தனி ஒருவரால் வந்து அந்த நிதி உதவியை வந்து செய்யலாம் என்று சொன்னால் ஒரு பெரிய தொகையாக இருக்கும்.
முந்நூறுரூவாக்கு விற்கணுமெண்டா அந்த பிள்ளைகளுக்கு தானே போகும். அதை செய்ய மாட்டேன், அது இல்லை பிரச்சனை.
அப்போ நீங்கள் ஒரு நாலஞ்சு பேரோ அல்லது அஞ்சு பேர் சேர்ந்து அந்த நிதி உதவியை கொடுத்தா இந்த பாடசாலைக்கு மிகப்பெரிய ஒரு பயனுடையதாக இருக்கும் என்றுதான் என்னுடைய இந்த இடத்தில் வேண்டுகோள்.
அதுக்கு தான் நான் இன்றைக்கு அவர்கிட்ட கழிச்சு விட்டேன். நீங்கள் சொன்னபடி அந்த செக்குக்கு வாங்கியிருக்கீங்கன்னு அதுக்கான கணக்கு அறிக்கை எனக்கு தாங்க.
எனவே இந்த காணொலியின் நிறைவுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் சேனல் சார்ந்து இன்றைய தினம் இந்த பாடசாலை மாணவர்களுக்கான பொருட்களை வழங்குவதற்குரிய நிதி உதவியை வழங்கிய
எனக்கு நீங்கள் கேட்டபடியே அவங்க கேட்குறாங்க, அப்போ இவ்வளோ நாள் நடந்த அந்த கணக்கறிக்கை வச்சுருக்கீங்களா நீங்கள் கேட்குறாங்க. அப்போ எனக்கு தானே அது சிக்கல், அது நான் தானே நீங்கள் கழிச்சு விட்டேன் மனுஷன்.
தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஓஎல் படித்த, அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏஎல் படித்த அந்த பழைய மாணவர்களுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த செக் வாங்கி இன்றைக்கு ஒரு செக் ஒரு லட்சத்தி பதினஞ்சு ரூபா செக் பண்ணு அவங்க சந்தையில் வந்த
அதை விட விசேட விதமாக வந்து என்னோட வந்து தொடர்புகளை மேற்கொண்டிருந்தவர்கள் கனடாவிலிருந்து ராஜேந்திர அண்ணா, அதே நேரம் மணிமாறன் அண்ணா அவர்கள் தான் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்தி இன்றைய தினம் இந்த நிதியுதவியை வழங்குறதுக்கு காரணமாக, சாரி இந்த இந்த பொருட்களை வந்து அதாவது பாடசாலை பொருட்களை வந்து வழங்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள்.
கிடக்குது. நாளைக்கு நாங்கள் போய் கொண்டு வந்து போட்டு அதை காட்டுங்க செக் பார்ப்போம் கணக்கறிக்கை இல்லை எனக்கு தெரியும் தானே, அங்கே கொடுத்தா அவ்வளோ இங்கே கொடுத்தா அவ்வளோ. நான் கதைக்கு எனக்கு சொல்கிறேன் நான்
அந்த அந்த வகையில் அவர்களுக்கும் இந்த இடத்துல என்னுடைய விசேஷமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, எல்லாரும் வீட்டை போக போறீங்களா? ரைட், அப்ப நிறைவு செய்து கொள்வோமா? ஓகே, எல்லாரும் சேர்ந்து நான் ஒன் டூ த்ரீ சொல்றேன். Thank you அண்ணாக்கள் அக்காக்கள், சரியா? அல்லது நன்றி அண்ணாக்கள் அக்காக்கள்னு சொல்லி முடிப்போம், சரியா? One two three. சரி, ஓகே, அப்ப நாங்கள் போயிட்டு வரவா? ஓகே, பாயா. ஓகே, அதோட வந்து கடைசியா இந்த இடத்துல வந்து எங்கள் இன்றைய தினம் நாங்கள் இந்த நிகழ்வை வந்து சிறப்பாக நடாத்தி முடிப்பதற்கு துணை புரிந்த இரண்டு ஆசிரியர்கள், அதாவது சசிகுமார் ஆசிரியருக்கும் நிசாந்தினி ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். Okay, thank you all of you.
போகிறீங்களா?
இதே மாதிரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உறவுகள் இவர்களுக்கான, அதாவது இப்படி கஷ்டப்பட்ட குடும்பங்கள், அதே நேரம் பாடசாலை மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்குரிய உதவிகளை வழங்க உங்களால் முடிந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
டைம் எங்கே ராடி கூட இந்த மனுஷி அவ அதான் சொன்னேன். மனுஷி சொன்ன கோர்ட்டில் என்ன மாதிரி வாங்க வந்து
அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி நாங்களும் தயாராக இருக்கிறோம். Thank you all of you.
Okay.
Okay, bye. உறவுகளே, இந்த பாடசாலையினுடைய தோற்றம் இதுதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு பில்டிங் தான் இருக்குது. அதில் வந்து அஞ்சு வகுப்புகளாக வந்து பிரிக்கப்பட்டு கல்வி நடவடிக்கைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக இந்த பாடசாலையில் இருக்க மிகப்பெரிய ஒரு குறைபாடு பொதுவான ஒரு மண்டபம் இல்லை. அதாவது பொதுவான ஒரு நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, ஒரு பரிசளிப்பு விழாவோ அல்லது அதிகாலையில் இடம்பெறுகின்ற பிரேயர் நிகழ்வுகளுக்கோ வந்து ஒரு பொதுவான மண்டபம் இல்லாது இங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இவர்களுக்கான ஒரு சிறிய அளவிலான ஒரு மண்டபத்தையாவது கட்டி கொடு கொடுப்பதற்கு உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் அது பெரிய அளவில் நன்மையுடையதாக இருக்கும்.